ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். அதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி ட்ரைன் பண்ணிவிட்டு இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்க, நல்லா வெண் ஊறிடுச்சு. இதை நம்ம கிரைண்டரில் போட்டு தண்ணி விடாமல் நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியே விடக்கூடாது. தண்ணி விட்டால் எண்ணெய் குடிக்கும். அதனால் தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இது கூட உப்பு தேவையான அளவு, பெரிய வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகா ஒன்று, கருவேப்பிலை, சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் பேப்பரில் தட்டி கூட அழகாக வடை சுடலாம். நான் இந்த ஒரு வடை மட்டும்தான் இந்த மாதிரி எண்ணெயில் தட எண்ணெய் பேப்பரில் தடவினேன். மற்றதெல்லாம் கையிலேயே போட்டுட்டேன். கொஞ்சம் ஷேப் எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஒரு ஒரு வடையாக போட்டுக்கலாம். நல்லா மிதமான சூட்டில் வடையை போட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துட்டு நல்லா ஆயிலை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். சுவையான கருப்பு உளுந்து வடை ரெடி. உண்மையாகவே டேஸ்ட் நல்லா இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.